எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
பாபு ஸ்னேக் பாபு.
இப்படி வீராப்பா பேசின பாபுவை Annamalai அவர்கள் சாத்து சாத்துன்னு சாத்திருக்காரு.
இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க
காலை ஒடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருப்பரங்குன்ற விவகாரத்துல இப்ப திராவிட பசங்க எப்படி தெரியுமா உருட்டுறாங்க? மதம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு இப்போ புதுசா உருட்ட தொடங்கியிருக்காங்க. அதாவது ஆடை கழுத்துல போட்டுக்கிட்டு முருகன் மலை மேல ஆடு வெட்டியே தீருவேன் அப்படின்னு ஒரு கும்பல் வந்தானுங்க. அப்ப எவனுமே வாயை திறக்கல. சமணர் குகையில பாகிஸ்தான் கொடியோட கலர் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சாங்க. அப்ப ஒரு பய வாயை திறக்கல. நவாஸ்கனி தனக்கு சம்பந்தமே இல்லாத திருப்பரங்குன்ற மலைக்கு வந்ததோட மட்டும் இல்லாம அங்க உட்கார்ந்து அசைவ பிரியாணியை தன்னுடைய ஆட்களை சாப்பிட வச்சுக்கிட்டு இது வக்பு போர்டோட சொத்து அப்படின்னு சொன்னப்ப ஒரு பய வாயை திறக்கல, எவனுமே பேசல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹிந்துக்கள் ஒன்றிணைஞ்சு தமிழர்கள் ஒன்றிணைஞ்சு இது எங்களுடைய அழகு முருகனோட மலை, இங்க சிக்கந்தனும் கிடையாது யாரும் கிடையாது அப்படின்னு தமிழ் சமுதாயம் இன்னைக்கு கேள்வி கேட்க தொடங்கின உடனே இந்த திராவிட பசங்க ஓடோடி வந்துட்டாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்களேன். திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தில் நேற்று நடந்தது தேவையற்ற போராட்டம். அரசியல் மற்றும் தேர்தல் லாபத்திற்காக பாஜக நாடகம் நடத்துகிறது. ஒரு பொறுப்புள்ள தலைவர் குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக முழக்கம் எழுப்பியது அழகல்ல அப்படின்னு பாபு சேகர் பாபு சொல்லியிருக்காப்ல. இதற்கு நம்ம சுத்தி வளைச்சு பதிலடி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு சாமானியர் நறுக்குன்னு நறுக்குன்னு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நவாஸ்கனி வரும்போது சின்னவருக்கு குடை பிடிச்சிட்டு இருந்தியா அப்படின்னு. சரியான கேள்வி தானே. இப்ப இப்படி பயங்கரமா ஆக்ரோஷத்தோட பேட்டி கொடுக்கிற பாபு சேகர் பாபு அப்ப நவாஸ்கனி வந்தப்ப எங்க போனாரு? சின்னவருக்கு கொடை பிடிச்சிட்டு இருந்தியா அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கேட்க தொடங்குறாங்க. உண்மைதானே? இவங்க அவங்க நவாஸ்கனி வந்த போதும் அங்க வந்த அட்டூழியங்கள் எல்லாத்துக்கும் எதுக்குமே குரல் கொடுக்காம இப்ப தமிழர்கள் ஒன்றிணைஞ்சு முருகன் மலை இது எங்களுடைய முருகன் மலை அப்படின்னு சொல்றப்ப ஏண்டா பேசுறீங்க அப்படிங்கிறது தான் மக்களுடைய குரலா இருக்கு. அது மட்டும் கிடையாது, பாபு சேகர் பாபு இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் உறவினர்கள் போல வாழ்ந்து வருகின்றனர். சூப்பர்.
சூப்பர். ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் உறவினர்களாக வாழ்ந்து வருகின்றனர் அப்படிங்கிறது உண்மைனா, ஹிந்துக்களுக்கு முருகப்பெருமானுக்கு சொந்தமான அந்த மலையை விட்டு சிக்கந்தர் கீழே இறங்கி வரணும் அப்படிங்கிறத தமிழக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஹெச் ராஜா அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையுடன் அமைதியாக வாழ திருப்பரங்குன்றம் மலையில் இருந்து சிக்கந்தர் தர்காவை கோரிப்பாளையத்துக்கு இடமாற்றம் செய்ய வேண்டும். நியாயமான கோரிக்கை, ஒவ்வொரு முருக பக்தனோட கோரிக்கை, ஒவ்வொரு தமிழனோட கோரிக்கை. அதனால ஐயா சேகர்பாபு அவர்கள் இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தரணும் அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கேட்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, இதே பத்திரிகையாளர் சந்திப்புல பாபு சேகர் பாபு அவர்கள் பகிரங்கமா மிரட்டல் விடுத்திருக்காரு. என்ன மிரட்டல் விடுத்திருக்காரு? இரும்பு கரங்கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாட்டில் நடக்கிற கற்பழிப்புகள் நடக்குது, கொலைகள் நடக்குது, கொள்ளைகள் நடக்குது, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நடக்குது, வேங்கை வயல் விவகாரம் நடக்குது. இதுக்கு எல்லாமே இந்த இரும்பு கரங்கள் வேலை செய்யாது. முருகருக்காக போராடினா இந்த இரும்பு கரங்கள் வேலை செய்யுமா அப்படின்னு Annamalai அவர்கள் சேகர் பாபுவுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு.
எப்படி கஞ்சா இங்க கட்டுப்படி இதுவாகும்? எப்படி நீங்க ஸ்டாப் பண்ணுவீங்க? இன்னைக்கு கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. என்டிபிஎஸ் நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டில் போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார்கள். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. நீங்க நான் தெளிவா சொல்ற கேட்டுக்கு, எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கும். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அது படி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை. அதனால இரும்பு கடம் இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்த்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில் அறவழி முறையில சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கங்க. எல்லாம் முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க. என்ன பண்ணாங்க? பஸ் உடைச்சாங்களா? தீ வச்சு கொடுத்தாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தமிழகத்தில் இன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார்? பிரச்சனை உருவாக்குவது திமுக. இத்தனை காலமா சும்மா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார்? நவாஸ்கனி போறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்க போய் மாமிசம் சாப்பிட்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதையெல்லாம் பார்த்து மேல நீங்க கைது பண்ணீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களா? காரணம் appeasement, minority community appeasement vote எனக்கு வேணும், அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் வந்தா, முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க? இதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன். அதனால தான் விலாவரியா சொல்ல வேண்டிய ஒரு கடமை பிரிவி கவுன்சில் தீர்ப்பில் இருந்து. அதனால காவல்துறையை என்டிபிஎஸ் கேஸ் அங்க அனுப்புங்க. வெறும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க மூணு வருஷத்துல. ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க, சந்தோஷப்படுறோம். அந்த வீரவசனத்தை பிஜேபி தலைவர்கள் மீது தொண்டர்கள் மீது காட்டாது. கிளாம்பாக்கத்துல சென்னையினுடைய மையப்பகுதியில ஒரு பெண்ணை ஆட்டோவில் ஒருத்த கடத்திட்டு போறான்.
அதை பார்த்த யாரோ ஒரு நபர், நல்ல ஒரு மனிதர், போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி அந்த பெண்ணை மீட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்திருக்கு. சென்ட்ரல் சிட்டியில் இவ்வளவு போலீஸ் வச்சிருக்கிறீங்க, ரோந்து படை வச்சிருக்கிறீங்க, வண்டி வச்சிருக்கிறீங்க, டூ வீலர் வச்சிருக்கிறீங்க, பேட்ரோல் ஃபோர்ஸ் இருக்கு, பிங்க் வண்டி இருக்கு. உங்களால கட்டுப்படுத்த முடியல. ஒரு சாதாரண மனிதன் அதை பார்த்து விட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லி பிடிக்கிறீங்கன்னா, இதை பார்த்து சேகர்பாபு, ரகுபதி போறவர்கள் வெக்கப்பட வேண்டிய. இவங்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குங்களே. முருக பக்தர்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குவதற்கு முன்பு இவங்களே இரும்பு கடம் கொண்டு அடக்க மாட்டீங்க.
தமிழகத்தில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் திமுகவோட கழக அணி இருக்கும். அதாவது போதைப் பொருள் கடத்துற பிரச்சனை அப்படின்னா ஜாஃபர் சாதிக் தலைமையில் கழக அணி, பாலியல் குற்றத்துக்குன்னா ஞானசேகரன் தலைமையில கழக அணி, காவல்துறை சார்பாக விளக்கம் கொடுக்கணும் முட்டு கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு தனி அணி, ஊடக அணினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊடகங்கள் எல்லாமே கழக அணிகள் தான். அது மாதிரி செய்திகள் வெளியிடுவாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்காக தர்கா அணியை களத்துல இறக்கியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, திருப்பரங்குன்றத்தில் அனைவரும் சகோதரர்களாக வாழ்கின்றோம். இந்த வரியை மட்டும் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சிலர் அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த நினைக்கின்றார்கள். அதாவது சேகர் பாபு என்ன சொன்னாப்லையோ அதே மாதிரி இந்த தர்கா அணி அப்படியே அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கு. ஒற்றுமையாக வாழும் இந்து முஸ்லிம்கள் இடையில் பிரிவினை ஏற்படுத்த நினைக்கின்றார்கள், முதல்வர் இதில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும். அதாவது தர்கா அணியோட தலைவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, எல்லாமே சொல்றாங்க இது மாதிரி நம்ம இந்துக்கள் முஸ்லிம்கள் ஒற்றுமையா வாழ்றாங்க, ஒற்றுமையை சீர்குலைக்க விரும்புறாங்க அப்படின்னு எல்லா பயிலும் மதம் என பிரிந்தது போதும் அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்க தொடங்கியிருக்காங்க. ஆனா ஒருத்தன் கூட ஆடை கழுத்துல போட்டு வெட்டுவேன்னு வந்தாங்கல்ல, அதை பத்தி எவனுமே பேசல. நவாஸ்கனியை பத்தி எவனுமே பேசல, சமணர் குகைக்கு பெயிண்ட் அடிச்சதை பத்தி எவனுமே பேசல. இதுதான் இவங்களோட உள்நோக்கம். எதை பத்தியும் பேச மாட்டாங்க. ஆனா ஹிந்துக்கள் ஒற்றுமையா சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட எல்லாரோட பயமுமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸ் இடையில பூந்திருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காப்ல, திருப்பரங்குன்றம் கோயிலிலும் சிக்கந்தர் தர்காவிலும் நாளை வழிபட இருக்கின்றோம். காங்கிரஸ் கட்சி சார்பில் நாளை மத நல்லிணக்க வழிபாடு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காப்லையா. இதுக்கு ஒரு சாமானியர் ஒருத்தர் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படியும் அண்ணன் செல்வ பெருந்தகை தலைமையில் கிட்டத்தட்ட சுமாராக ஒரு நாலஞ்சு பேராவது வருவாங்க. அந்த கூட்டத்தை சமாளிக்க கழக காவல் பிரிவு தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த சாமானியர் சரியான ஒரு அடியை கொடுத்திருக்காரு. இதற்கு நீங்க உங்க காலில் இருக்கிறத கழட்டி சாணியில முக்கி செல்வ பெருந்தகையை கவனிச்சு விட்டுருக்கலாம்.
ஏன்னா இவங்கெல்லாம் அப்படிதானே பேசுறாங்க. எவனாவது ஒருத்தவன் நவாஸ்கனி வந்தப்ப வாயை திறந்தானா? எவனுமே வாயை திறக்கல. இப்போ ஒட்டுமொத்த குரூப்பும் ஒரே மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா? ஒரே மாதிரி. நீங்க இந்த ரகுபதி அவர்கள் செய்தியாளரை சந்திச்சதா இருக்கட்டும், இந்த செல்வ பிறந்தையா இருக்கட்டும், பாபு சேகர் பாபு அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சதா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க பாருங்க. இந்த தர்காவோட செயலாளராக ஒருத்தர் பேசினார்ல, எல்லாத்தையும் பாருங்க, எல்லாமே ஒரே செய்தியா தான் இருக்கும். மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு ஒரு குரூப் பேசுவாங்க. தமிழர்கள் இந்துக்கள் ஒன்றிணைஞ்சு போராடுனது தவறு, இது மத நல்லிணக்கத்துக்கு சரியானது இல்லை அப்படின்னு இன்னொரு குரூப் பேசுவாங்க. ஆனா எது எப்படியோ மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. முருக பக்தர்கள் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்திலிருந்து முருக பக்தர்கள் கொஞ்சம் கூட பின்வாங்கக்கூடாது. பின் வாங்கிட்டோம்னாலே இந்த மலை முழுவதும் வக்போர்டுக்கு தான் சொந்தம்ப்பா, வக்போர்டுக்கு தான் சொந்தம் அப்படின்னு டாக்குமெண்ட் ரெடி பண்ணா கூட ரெடி பண்ணுவாங்க. இப்படி இந்த திராவிட கூட்டம் மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு பேசிட்டு இருக்க இதே நேரத்துல ஒரு செய்தி வந்திருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி தான், படிக்கிற கேளுங்க. இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ சதி திட்டம், ஆறு இடங்களில் என்ஐஏ சோதனை, இரண்டு பேர் கைது. வேற எங்கேயும் கிடையாது. நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்திலயோ அங்கே எங்கே எங்கேயும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில். இதை பத்தி எவனாவது ஒருத்தன் பேசினானா? இதை பத்தி எவனாவது ஒருத்தன் பேசினானா? மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்ற எவனாவது ஒருத்தவன் இந்த விவகாரத்துக்கு கண்டனம் தெரிவிச்சானா? எவருமே கண்டனம் தெரிவிச்சிருக்க மாட்டான். ஏன்னா இவங்களோட புத்தி அதானே. இவங்களோட புத்தி என்னன்னா சிறுபான்மை ஓட்டு பிச்சை, சிறுபான்மைகள்கிட்ட எப்படியாவது நம்ம ஓட்டை வாங்கிடணும், அதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், நாட்டை காட்டி கொடுத்தாலும் பரவாயில்ல, எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த திராவிட பசங்களோட எண்ணமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா டெல்லி தேர்தல் சம்பந்தமான எக்ஸிட் போல் முடிவுகள் வந்திருக்கு. கெஜ்ரிவாலுக்கு மக்கள் சரியான ஆப்ப சொருவி இருக்காங்க. நக்சல்வாதி கெஜ்ரிவாலை தலைநகரை விட்டு அகற்றுவதுதான் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் நன்மை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. ஜேவிசி போல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆம் ஆத்மிக்கு இருபத்தி இரண்டு இடங்களும் பிஜேபிக்கு நாற்பத்தி ஐந்து இடங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேட்ரிக்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆம் ஆத்மிக்கு முப்பத்தி இரண்டு இடங்களும் பிஜேபிக்கு நாற்பது இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீப்புள் பிளஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆம் ஆத்மிக்கு பத்தொன்பது இடங்கள் கிடைக்கும், அதே சமயத்தில் பிஜேபிக்கு அறுபது இடங்கள் கிடைக்கும். காங்கிரசுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய முட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மார்க்யூ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கு இருபத்தி ஓரு இடங்கள், பிஜேபிக்கு நாற்பத்தி ஒன்பது இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா கருத்து கணிப்புகளும் பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி தேர்தல் முடிவுகளும் வந்தா மிக்க மகிழ்ச்சி. அடுத்து பாத்தீங்கன்னா டெல்லி தேர்தல் சம்பந்தமாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. சிஏஏ சட்டம் மூலம் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவில் குடியேறியவர்கள் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தனர். இந்தியாவில் முதல் முறையாக வாக்களித்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்திய குடிமக்கள் ஆகிவிட்டதாகவும் தெரிவித்த புதிய குடியுரிமை வாசிகள். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் சொல்லல செயல் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. சிஏஏ சட்டத்தினால என்ன நடக்க போகுது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்களுக்கு இந்த செய்தி தான் பதிலடி. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.